அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகதன்யா. நான் இன்னைக்கு எங்கள் ஊரில் நடக்கிற திருவிழா பற்றி சொல்ல வந்திருக்கேன். எங்கள் ஊர் Thoothukudi மாவட்டம் Ottapidara பக்கத்தில் இருக்க மேலமங்கலம் அப்படின்ற ஒரு ஊர். இங்கே வந்து சித்திரை மாதம் எட்டு நாள் திருவிழா வைப்பாங்க. எங்கள் ஊரில் ரெண்டு தெய்வங்கள் இருக்கிறாங்க. ஒன்று அம்மன், இன்னொன்று கருப்பசாமி. மொ முதல்ல அம்மன் கோயிலில் திருவிழா நடக்கும். அதுக்கப்புறம் பொங்கல் வைப்பாங்க. அடுத்ததாக கருப்பசாமி கோ கோயிலில் திருவிழா நடக்கும். அடுத்த நாள் கிடாய் வெட்டி கறிசோறு சாப்பிட்டுட்டு முளைப்பாரி நடக்கும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? மேலமங்கலம் இந்த ஊர் வந்து உக்கிரபாண்டியன் பீரியடில் ஒரு பெரிய ஊராக இருந்திருக்கு. இங்கே வந்து உக்கிரபாண்டியன் கட்டிய ஒரு சிவன் கோயில் கூட இருக்குது. இந்த மாதிரி பல த தமிழர்கள் பற்றி தகவல் வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஐயா, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கும் நன்றி, வணக்கம்.